AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
மேகாலயாவில் நடந்த சம்பவம் வந்து எல்லாருமே அதிர்ச்சிக்குள்ள ஆக்கியிருக்குன்னா, அது வந்து இடையில இடையில வந்து கணவன் மனைவியில் சண்டை, இந்த காதலால் வந்து கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ற செய்திகள் வந்து தொடர்ந்து வந்துட்டு இருந்தாலும் இது வந்து மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா திருமணம் நடந்து தேனிரவுக்கு போகலான்னு கூப்பிட்டு போயிட்டு கொலை பண்ணியிருக்காங்க கூலிப்படையை வச்சு. இப்போ மத்திய பிரதேசத்துலேருந்து மேகாலயாவில் போயிட்டு இந்த சம்பவத்தை நிகழ்த்தியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க? இப்போது நிறைய சமூக செயற்பாட்டாளர்கள் சமூக வலைதளங்களில் எப்படி வருதுன்னா, இப்போ மேரேஜே வந்து ஏன் இது மாதிரி போயிட்டுருக்குன்னு தெரில, கணவன் மனைவி உறவுக்குள்ளே இருக்கிற இந்த சிக்கல் வந்து சீக்கிரமாக தீர்க்கப்படணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம பின்னாடி பேசுவோம். என்ன சம்பவம், எப்படி இது நிகழ்ந்தது, இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
ஆமாம், கணவன் மனைவிக்குள்ள சண்டை பிரச்சனைன்றதெல்லாம் சாதாரண விஷயம், சரியா? உனக்கும் ஒய்ஃபுக்கும் எப்போ லாஸ்ட்டாக சண்டை சொல்லு?
மதியம் கூட
அவ்வளோதான். உனக்கு மதியானம் சண்டை, எனக்கு நேற்று நைட்டு சண்டை, அவ்வளோதான் வித்தியாசம். கணவன் மனைவிக்குள்ளே சண்டைன்றது வந்து சாதாரணமான ஒரு விஷயம். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா முன்ன பின்ன தெரியாத ரெண்டு பேர் ஒன்றா சேர்ந்து ஒரே வீட்டுக்குள்ளே வாழ்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். சில பேர் நினச்சிப்பாங்க, அதான் செக்ஸ் இருக்குல்ல அப்படின்றாங்க. அது அந்த பத்து நிமிஷம் தானே, மிச்சம் நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மிச்சம் வே என்ன பண்ணுவீங்க? சாப்பாட்டிலேருந்து ஒன்று ஒன்றுக்கும் பிரச்சனை வரும். உனக்கு முள்ளங்கி தான் ரொம்ப பிடிக்கும், உன் ஒய்ஃபுக்கு முள்ளங்கினாலே ஆகாதுன்னு இருக்கும். இப்படி இதெல்லாம் மேட்ச் ஆகி ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி, அதாவது திருமண வாழ்க்கைன்றதே என்னென்னா ஒருவரை ஒருவர் சகிச்சுக்கிட்டு வாழ்கிறது. என்னை பற்றி பல விஷயங்கள் என் ஒய்ஃபுக்கு பிடிக்காம இருக்கும், என் ஒய்ஃப்கிட்ட பல விஷயங்கள் எனக்கு பிடிக்காம இருக்கும். ஆனால் எனக்கு பிடிக்காத விஷயத்தை நான் செய்யும்போது என் ஒய்ஃப் என்கிட்ட வரமாட்டாங்க.
இல்லை, இப்போ இந்த அந்த மத்திய பிரதேசம் அந்த sonam raghuvanshi அவங்க விஷயத்துல வந்து இந்த திருமணத்தையும் அவங்க தவிர்த்துருக்கலாம்ல,
அதான் அங்கே அங்கே தான் நான் வரேன். அப்போ என் மனைவி வந்து நான் அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யும்போது ஒதுங்கி போகிற மாதிரியும், அவங்க இப்போ அவங்க பிடிக்காத எனக்கு பிடிக்காத விஷயத்தை செய்யும்போது நான் ஒதுங்கி போயிட்டு இருக்கிறதும், ரெண்டு பேருக்குமே பிடிச்ச வேலையை செய்யும்போது ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்படி வரக்கூடிய ஒரு வாழ்க்கைக்குள்ளே ஒருத்தர் வர்றதுக்கே ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகிடும். ஒரு சில இடங்களில் பத்து வருஷம் கூட ஆகும்.
சிஸ்டமுக்கு அடாப்ட் ஆகுது.
ஆமாம், சிஸ்டத்துக்கு அடாப்ட் ஆகிறதுக்கு. ஆ ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு கத்திரிக்காய்னா ரொம்ப பிடிக்கும், என் ஒய்ஃபுக்கு கத்திரிக்காயே பிடிக்காது. அதே மாதிரி எனக்கு வெண்டைக்காய்னாலே பிடிக்காது, அவங்களுக்கு வெண்டைக்காய்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, புளிக்குழம்பு வச்சாங்கன்னா கத்திரிக்காவும் போடுவாங்க, வெண்டைக்காவும் போட்டுருவாங்க. இப்போ என்ன ஆகிப்போச்சு, அவங்கள பொறுத்தவரை அது வெண்டைக்காய் புளிக்குழம்பு, என்னை பொறுத்தவரை அது கத்திரிக்காய் புளிக்குழம்பு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அடாப்ட் ஆகிறதுக்கே வந்து டைம் ஆகும். இப்படி வந்து ஒரு திருமணத்தில் அடாப்ட் ஆகிறதுக்கே இப்படி டைம் ஆகும்போது எனக்கு அவனை பிடிக்கலைன்னு முதலே சொல்லியாச்சு. பிடிக்கலன்னு சொல்கிறத விட எனக்கு வேற ஒருத்தனை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க அந்த பொண்ணு.
அது அவங்க அம்மா வந்து இன்னும் பழைய பத்தாம் பசலித்தனத்தில் அந்த பையன் சின்ன பையன், ஏன்னா இந்த பொண்ணுக்கு இருபத்தி நாலு வயசு, அந்த பையனுக்கு இருபத்தோரு வயசு.
அது இல்லாமல் அவங்க கம்பெனியில் வேலை செய்கிற பையன்,
ஆமாம், அவங்க வந்து இந்த என்ன சொல்கிறது, இந்த ஃபர்னிச்சர் ஷீட்டாக இந்த நம்ம நம்ம சோஃபாலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த ஏதோ மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனி போல் இருக்குது.
ப்ளைவுட் கம்பெனி.
அங்கே வந்து அந்த பையன் அக்கௌண்ட்ஸில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான் போல இருக்குது. இந்த கம்பெனியவே அந்த பொண்ணு தான் நடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த பொண்ணுக்கு அவனை பிடிச்சிருந்துருக்கு. அவன் வேறு ஜாதி, அவன் உன்னோட வயசு கம்மி, அவன் உன்னோட வருமானம் கம்மி, அதனால் முடியாது அப்படின்னு இருக்காங்க. நம்ம ஊரில் இது ஒரு பெரிய பிரச்சனை. என்னென்னா, மாப்பிள்ளையோட பொண்ணு கொஞ்சம் கம்மியாக படிச்சிருக்கணும், மாப்பிள்ளையோட பொண்ணு கொஞ்சம் குள்ளமாக இருக்கணும், மாப்பிள்ளை ஆனால் பணம் மட்டும் நிறைய கொண்டு வரணும், பணம் நிறைய கொண்டு வரணும், மாப்பிள்ளையோட கலராக வேறு இருக்கணும். இப்படி நம்மளா சில ஸ்டாண்டர்ட்ஸை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆம்பளைக்கு தான் வயசு கூட தான் இருக்கணும் அப்படின்றது எந்த ஊரில் எழுதி வச்ச சட்டம்? அப்படிலாம் ஒரு சட்டமும் கிடையாது. அவங்க அம்மா அதுதான் முதல் ரீசனாக சொல்லியிருக்காங்க. இப்போ அவன் உன்னை விட வயசு கம்மி, மூணு வயசு கம்மியான ஒருத்தனை போய் எப்படி நீ கல்யாணம் பண்ணுவ அப்படின்னு இருக்காங்க. தாராளமாக பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சச்சின் டெண்டுல்கரை விட அவன் ஒய்ஃப் வந்து வயசில் கூட தான், கபில் தேவை விட அவங்க வயசு ஒய்ஃப் வந்து வயசில் கூடினவங்க தான். ஸோ அதனாலலாம் ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த அம்மா அதை தான் ஒரு காரணமாக சொல்லியிருக்கு. அப்போவே அந்த பொண்ணு தெளிவாக சொல்லியிருக்கு, நீ அப்படி அவனை கல்யாணம் பண்ணி வச்சேன்னா அவன் என்ன கதிக்கு ஆவான் பாரு அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்படி குடும்பத்தோடு சேர்த்து நான் மருந்து குடிச்சு செத்துருவேன், தீ குளிச்சு செத்துருவேன் அப்படின்லாம் மிரட்டுறீங்க, அவனை கல்யாணம் பண்ணால் அவன் என்ன கதிக்கு ஆவான் பாரு அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த அம்மா கொஞ்சம் அசால்ட்டாக நினச்சிருக்கு, என்ன புருஷன்ட்ட சண்டை போடும் போல் அவ்வளோதானே அப்படின்னு. அதுக்கு பாவம் உச்சக்கட்டமாக போய் கொலையே பண்ணிடுச்சு. பாவம், ரொம்ப பாவம். ஏன்னா அந்த கொலை பண்ணலான்ற ஐடியாலாம் யார் கொடுத்தாங்கன்னு தெரில. இந்த காலத்தில் அப்படிலாம் ஒன்றும் ஈஸியாலாம் யாரும் பண்ணிட முடியாது. அதெல்லாம் தகவல் தொழில்நுட்பம்லாம் அவ்வளோ தூரம் டெவலப் ஆகி போச்சு. எங்கே வர ட்ராக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்தூர்லேருந்து பெங்களூர் போய் பெங்களூர்லேருந்து கனெக்டிங் ஃப்ளைட்டில் தான் போயிருக்காங்க அங்கே மேகாலயாவுக்கு. அந்த ஃப்ளைட்லேயே இந்த அந்த மூணு பேரும் இவங்க கூட தான் இதே அதே ஃப்ளைட்டில் தான் வந்திருக்கிறான்றதை வர கண்டுபிடிச்சிருக்காங்க. ரொம்ப பெரிய அறிவாளியான கொலைகாரங்க போல இருக்குது. கொலைக்கான ஆயுதத்தை அமேசானில் வாங்கியிருக்காங்க. ஐ மீன் அமேசான் மாதிரி ஏதோ ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் வாங்கியிருக்கிறாங்க.
ஆன்லைனில்
டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட்லாம் ஈஸியாக கவர் பண்ணிவிடுவாங்க. கரெக்டாக? இப்போ நம்ம எந்த கடையில் போய் எந்த பொருள் வாங்கினாலும் பில்லு வாங்குறதுக்கு முன்னாடியே நம்பர் சொல்லுங்கன்றான். ஃபோன் நம்பர் வாங்காமல் யாருமே பில்லு போடுறது இல்லை. அதுக்கும் ஆன்லைனில் வந்து கேட்கவா செய்யணும், ஆன்லைனில் தான் வாங்கியிருக்கிறாங்க. தக் லைஃப் படம் பார்த்தாங்களா என்னன்னு தெரியல. கூட்டு போய் அங்கே வச்சு கொன்னுட்டு அங்கேருந்து மலை மேலேருந்து தள்ளி விட்ருக்காங்க.
இல்லை, திருமணத்தின் போது அந்த பொண்ணுலாம் சந்தோஷமாக தானே இருக்குது.
ஆ
நீ வந்து பிடிக்கல, அதை நம்ம பேசிட்டு அதை பிடிக்கலன்னா முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவன் ஃபைட் பண்ணிருக்காங்க. அப்படியே வந்து அவன் மேரேஜ் பண்ணியிருந்தாலும் நீ விட்டுட்டு போயிருக்கலாம்ல, ஏன் இது மாதிரி பண்ணுற? இப்போ நீ வந்து அவனை கொலை பண்ணிட்டு தான் நீ உத்தரப்பிரதேசத்துக்கு தப்பிச்சுட்டு போகணுமா? நீ அவனை மேகாலயாலே விட்டு நீ உன் வேலையை பார்த்துருக்கலாம்ல.
நமக்கு என்னம்மா தெரியும், அந்த பொண்ணு வந்து அவன்கிட்ட சொல்லியிருக்கலாம், அந்த raja raghuvanshi இருக்கானே, அவன்கிட்ட இந்த சோனம் வந்து சொல்லியிருக்கலாம், அந்த மாதிரி எனக்கு உன்னை பிடிக்கல, எனக்கு அவனை தான் பிடிச்சிருக்கு, நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருந்தேன், நீ உள்ளே வந்துட்ட, என்னை விட்டு நான் போகிறேன்னு கூட சொல்லியிருக்கலாம்.
இல்லை, அவன் கொலை பண்ணுறதா இருந்தால் அவங்க அம்மாவை தானே ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கணும்.
மேபி அடுத்த பிளானாக தான் கூட இருந்திருக்கலாம், சொல்லியிருக்கலாம். அவன் வந்து அதெல்லாம் முடியாது, நான் உன்னை விட்டு இருக்க முடியாதுன்னு அவன் காலில் விழுந்தானா என்னவோ தெரியாது. அவங்களுக்குள்ள என்ன ச டாக்ஸ் நடந்ததுன்னு தெரியலல்ல. ஏன்னா கல்யாணம் நடந்தது வந்து மே மாதம் பதினொன்றாம் தேதி என்ன கல்யாணம் நடந்திருக்கு.
மே பதினொன்று
மே இருபத்தி மூணு தான் இதுக்கு கிளம்பி போயிருக்காங்க ஹனிமூனுக்கு.
தேனியில் ஓகே.
அப்போ யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட நடுவில் வந்து ஒரு பன்னெண்டு நாள் இருந்திருக்கு. அப்போ அந்த பன்னெண்டு நாள் அந்த பொண்ணு வந்து சொல்லாமல்லாம் இருந்திருக்காது. இந்த இடத்துல அந்த பெண் செய்ததை நியாய நியாயப்படுத்திலாம் பேசலை. தென்னிந்தியாவை விட வட இந்தியாவில் இந்த பெண்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப புனிதமாக பார்க்கப்படும். அதனால தான் மோடிக்கு செருப்படி விழுந்துச்சு, சிந்தூர் வைக்கிறேன் அப்படின்னாருன்னு சொல்லிட்டு கொதிச்சு கிளம்புனாங்கல்ல எல்லாரும், யாரா நீ வந்து எனக்கு சிந்தூர் வைக்கிற அப்படின்னு. அது மாதிரி அங்கே வந்து அவன் வந்து அந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி பெ பிற்போக்குத்தனம் கொண்ட ஆணாக இருந்திருக்கலாம். இல்லை அந்த பொண்ணை க கல்யாணத்தில் பார்த்து அவர் ஒன் சைடாக லவ்வாக இருந்திருக்கலாம். எல்லாம் போக போக சரியாயிடுமா, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கலாம் அப்படி இப்படின்னு அவன் ஏதாவது பேசி இருந்திருக்கலாம்.
நீங்களே ஆரம்பத்தில் சொன்னீங்களா அஞ்சு வருஷமா அது ஆகும்னு.
ஆமாம், ஏதாவது சொல்லி அவன் காலில் கீழே விழுந்திருக்கலாம். என்னை விட்டு போயிடாத, நீ போனேன்னா என் குடும்பம் மானமே போச்சு அது இதுன்னு அவன் ஏதாவது சொல்லி இருந்திருக்கலாம்.
ம்.
அப்போ கடைசி கட்டமாக வேறு வழியே இல்லை, இவனை போட்டால் தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு தான் நானே நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த அந்த கொலையில் ஈடுபட்ட ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அர்ஜுன் யாரோ ஒரு பையன் இருபத்தோரு வயசான், இன்னொரு பையன் பேர் ஏதோ ஒன்று போட்டிருந்தாங்க பத்தொம்போது வயசான். எல்லாம் பத்தொம்போது வயசு, இருபது வயசு, இருபத்தோரு வயசு பசங்க. மொத்தமாக லைஃப்பை கா காலி பண்ணிட்டாங்க. இதில் வேறு என்ன சொல்கிறாங்க, இது லவ் பண்ண அந்த ராஜ் கௌஷக்னு ஒரு பையன், இவன் பேர் ராஜ், அவன் பேர் ராஜா, மாப்பிள்ளை பேர் ராஜா, லவ்வர் பேர் ராஜ். அவன் வந்து அங்கே வந்து அவ கூட தங்கியிருந்தான்றாங்க. எங்கள் மேகாலயாவில் ஒரு ஹோட்டலில் வந்து தங்கியிருந்தான் அப்படின்றாங்க. அப்போ இந்த கணவன் வந்து சொல்லியும் பார்த்துருக்கலாம், இல்லைன்னா அது தனியாக இது தனின்ற மாதிரி கூட பேசி இருந்திருக்கலாம். ஏதாவது ஒன்று பேசி அவன் வந்து இவளை மனசை மாற்றுறதுக்கு தான் முயற்சி செஞ்சுருப்பான். அப்படி தான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா கொலை பண்ணுறதுன்னு முடிவு பண்ணி அன்றைக்கி ஃபஸ்ட் நைட்லேயே போட்டு தள்ளியிருக்கலாமே. அப்படி பண்ணுறதா இருந்தா இந்த பொண்ணு வந்து வெளியே வர முடியாத மாதிரி ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டி இருந்திருக்கும். நாம் சொல்கிறது என்னென்னா, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுலாம் அப்பாவோட வேலை கிடையாது. அப்பா அம்மாவோட வேலை வந்து பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது தான் வேலை. ஏன்னா படிக்க வைக்கிறதுக்கு மட்டும் நாங்கள் வேணும், கல்யாணம் பண்ணுறதுக்கு நாங்கள் வேணாமா அப்படின்னு பெரிய அறிவாளியாக வர சில லூசுங்கெல்லாம் வருவாங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஐம்பது வயசில் இருப்பான் பார்த்தியா, இருந்துக்கிட்டு நொ நொரநாட்டியம் பேசிகிட்டு இருப்பான். இவன் தான் வந்து காலேஜ் படிக்கிறப்ப நான் லவ் பண்ண பொண்ணு எங்கள் அப்பா என்னை கல்யாணம் பண்ண விடலன்னு கத்திக்கிட்டு போனவனாக இருப்பான். ம் அதாவது என்னென்னா, இவர்களுக்கு பூரா ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, ஒரு ஐம்பது வயசு ஆகும்போது ஒரு காலேஜ் முடித்து வெளியே வரும்போது ஒரு பெரிய ஆம்பிஷன்ஸோடு வருவாங்க. வந்து அப்படி ஆகணும், இப்படி ஆகிடணும், அதை பண்ணணும், இதை பண்ணணுன்ட்டு வருவாங்க. அப்புறம் பார்த்தா போய் வேலைக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ப படிக்கும்போது என்ன நினச்சிருப்பான், படித்து பெரிய இன்ஜினியராக வரணும் அப்படிமா. அங்கே போய் வந்து பார்த்தோம்னா ஊரில் ஆயிரக்கணக்காக இன்ஜினியர் இருக்கான். ஒரு பெரிய டிசிஎஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய கம்பெனியில் போய் வேலைக்கு போனான். அங்கே போனால் ரெண்டாயிரம் பேர் வேலை பார்த்துட்டு இருக்கிறான். அப்போ இவனுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி எங்கேயுமே இல்லாமல் போயிடுது. புரியுதுங்களா? தன்னை அந்த குறிப்பிட்ட நபர் அப்படின்றதுக்காக கொண்டாடுவதற்கு அவனுக்கு எந்த தன்மையுமே ஸ்பெஷாலிட்டியுமே இல்லாமல் போகும்போது அதோடு சேர்த்து வேலைக்கு போனோடனே டப்பு டப்புன்னு ஒரு பைக்கை வாங்குவான், காரை வாங்குவாங்க, வீடை வாங்குவாங்க, இஎம்ஐயை கட்டி இந்த இஎம்ஐலாம் கட்டி முடிச்சு இப்படி திரும்புறதுக்குள்ளே பார்த்தா எங்கே இருக்க நிற்கிறோன்னே தெரியாது.
அப்படிப்பட்ட ஆட்களை கூட நம்பிடலாம் அவங்க வெளிப்படையாக தன்னை அறிவிச்சுக்கிறாங்க. ஆனால் இந்த இப்போ பழக்கருப்பையா போன்ற ஆட்கள்லாம் வந்து மனசில் வெளியே வந்து வேற ஒரு முகத்தையும் உள்ளே வந்து வேற ஒரு எண்ணத்தையும் வச்சுட்டு இருக்காங்க. அவங்கள எப்படி அட்ரஸ் பண்ணுறது, அவங்கள எப்படி அனுசரித்து போகிறது?
இல்லை
அவங்க வந்து ஒரு நார்மலான ஃபேமிலியும் கிடையாது, சமூக சமூகத்தில் மிகப்பெரிய ஃபேமிலியாக பார்க்கப்படுறவங்க. இப்போ கருப்பழனியப்பன் போன்றவரெல்லாம் அந்த ஃபேமிலியிலேருந்து தான் வராங்க. இப்போ அவங்களெல்லாம் எப்படி அணுகுறது?
இல்லை இப்போ கருப்பழனியப்பன் நமக்கு எல்லாம் பார்த்தோம் பார்த்துருக்கோம். அவர் முற்போக்கு கருத்துக்கள்லாம் பேசக்கூடியவர். அவரது திருமணமும் காதல் திருமணம் தான், சாதி மறுப்பு திருமணம்.
சாதி மறுப்பு திருமணம்.
சாதி மறுப்பு மட்டும் இல்லை, மொழி மறுப்பு திருமணம். இவருக்கும் அவங்களுக்கும் தாய்மொழியே வேற வேற, சரியா? ஆனால் அவர் வந்து அவரே சொல்லியிருக்கிறாரு, நான் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருந்தேன், என் பெற்றோரின் சம்ம ரெண்டு பக்கத்துலேயும் பெற்றோரின் சம்மதம் இல்லாமல் அவர்கள் மனதை நோகடித்து கல்யாணம் பண்ணிக்கூடாது அப்படின்றதுல நான் தெளிவாக இருந்தேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கார். ஸோ அவர் பேசக்கூடிய கொள்கைகளில் அவர் உறுதியாக நிற்கிறார். ஊருக்கு தான் உபதேசன்ற மாதிரி இல்லாமல் கருப்பழனியப்பன் வந்து என்ன பேசுகிறோமோ அந்த கொள்கைக்கு நேர்மையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். இப்போ அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கும்போது அந்த குற்றச்சாட்டு யார் மீதுன்னு ஒரு பார்வை இருக்குது. வெறுமன பழக்கருப்பையா அப்படின்ற ஒரு அரசியல் ஆளுமை அப்படின்னு பேசப்படக்கூடிய ஒருத்தர், அவர் ஆளுமைன்லாம் நான்லாம் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அவர் இல்லாத அரசியல் கட்சியே கிடையாது, எல்லா கட்சியிலையும் இருந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் உலகில் மற்றொரு தமிழருவி மணிய மணியன் மாதிரி தான் பார்க்கலாமே தவிர அதை தாண்டிலாம் பெரிய ஆளுமைன்லாம் பார்க்க முடியாது. ஆனால் அந்த குற்றச்சாட்டு பின்னணியில் அவங்க குடும்ப பின்னணியும் இருக்குன்றப்போ அதை கொஞ்சம் நாம் பேசாமல் இருக்கிறது நல்லது.
நான் ஃபேமிலி எதுவும் கேட்கல. இப்போது நம்ம சொல்கிறோம்ல, அவன் ம மைண்டுக்குள்ளே வந்து நம்ம தனித்து தெரியணும் அப்படின்னா நமக்கு ஒரு மதமோ சாதியோ தேவைப்படுது, நம்ம ஒரு குரூப்புக்குள்ளே போய் அடாப்ட் ஆகிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அவளை வெளிப்படையாக பார்த்தா தெரியுது. இப்போ நம்ம வந்து ராமதாஸுடைய பேச்சிலிருந்தோ அன்புமணியுடைய பேச்சிலிருந்தோ நம்ம அதை வந்து வெளிப்படையாக நம்ம அதை எடுத்துக்கிறோம். ஆனால் பழக்கருப்பையா போன்ற ஆட்கள் வந்து சமூக நீதி அப்படின்னு பேசிட்டு.
இல்லை, ஒருவேளை அவர் வந்து தன்னோட அரசியலில் தனக்கு எந்த எங்கேயுமே அங்கீகாரம் கிடைக்கலன்றதுனால தன் சாதியோட,
இல்லை, இது அப்பத்துல கல்யாணம் ஆனதுலேருந்தே இருக்குல்லண்ணா.
அதான் சொல்றேன், அந்த சாதி தான் நமக்கு அடையாளம் அப்படின்னு அவர் எடுத்துக்கிறாரோ என்னவோ, இருக்கலாம்ல. இப்போ கரு பழனியப்பனுக்கு வந்து அவர் சாதி அடையாளம் கிடையாது. அவர் கரு பழனியப்பன் அப்படிங்கிறது தான் அவரோட அடையாளமே தவிர அவர் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்ன்றது அவருக்கு அவரோட அடையாளம் கிடையாது. அப்படி தனக்கான ஒரு அடையாளத்தையே உருவாக்கிய பிறகும் அவர் மீதே சாதிய திணிப்பு நடக்குது, அந்த வன்முறை நடக்குதுன்றது அவரும் இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்து பார்த்துட்டு இதுக்கு மேலே பொறுக்க முடியாமல் தான் சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். அவரு சரி ஒரு பெரியவர் விட்டு தொலை அப்படின்ற மாதிரி தான் போயிருந்துருக்கலாம் இவ்வளோ வருஷமாக. எந்த இடத்துல அவர் பிரேக் ஆனாருன்னு தெரியல. உள்ளுக்குள்ளே எங்கேயோ ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடந்து
இல்லை, அவர் கலைஞருடைய பிறந்தநாள் விழாவில் வந்து பேசுகிறாரு, வருடம் வருடம் நான் பேசிகிட்டே இருக்கேன், வருடம் வருடம் நான் ஒரு புது புது தலைப்பில் பேசும்போது கலைஞர் வந்து ஒரு நல்ல குடும்பத் தலைவர் அப்படின்னு பேசுகிறப்போ அந்த குடும்பத்தை பற்றி பேசும்போது தன்னுடைய குடும்பம் எப்படி இருக்குதுன்னு ஒரு எடுத்துக்காட்டு வச்சு காட்டுறாரு.
இல்லை, அந்த எடுத்துக்காட்டு அவர் சொ இதுவரை சொல்லவே இல்லைல்ல. இப்போ சொல்லியிருக்காருன்னா எங்கேயோ ஒரு மோசமான ஒரு உரசல் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு உண்டு, நமக்கு தெரியாது. ஏன்னா அது குடும்ப பிரச்சனை, அரசியல் பிரச்சனை. இவரும் பொதுவில் பேசுகிறார், அவரும் பொதுவில் பேசுகிறாருன்னா ரெண்டு பேரும் பேசுனது என்னன்னு தெரியும். இந்த குற்றச்சாட்டை கருப்பழனியப்பன் அவர்கள் ஜூன் மூணாம் தேதி வச்சு பேசுகிறார். அன்னையிலேருந்து இன்னைக்கு தேதி வர கிட்டத்தட்ட பத்து நாள் ஆச்சு. பத்து நாளாயும் அவர் மௌனம் காக்கிறார். எதிர் சைடில் மௌனம் சம்மதத்துக்கு அடையாளம்னு தான் எடுத்துக்க எடுத்துப்பாங்க. அவர் வந்து செய்யலை அப்படின்னு சொன்னால் அவர் பதில் பேசியிருக்கலாம்.
இப்போ திருமணம்னு வரப்போ பெண்கள் என்ன ஸ்டாண்ட் எடுக்கணும்? இப்போ அவர்களுக்கும் ஒரு காதல் இருக்கலாம்.
பெண்கள்லாம் இல்லைம்மா, பெண்களோ ஆண்களோ யாராக இருந்தாலும் நான் சொல்கிறது அப்பா அம்மா கிட்ட, எல்லா பெற்றோருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், இல்லை என் ஒய்ஃப் கிட்ட நான் சொன்ன விஷயத்த சொல்கிறேன்.
ம்.
நம்ம பையனுக்கு கல்யாணம் படித்து முடித்தோடனே எப்படி கல்யாணம் அப்படின்னாங்க. எப்படி கல்யாணம்னு அவன் தான் சொல்லணும். அவன் கூப்பிட்டா நம்ம கல்யாணத்துக்கு போகலாம் அப்படின்ற அளவோடு நிப்பாட்டிக்கோ. அவனுக்கு நான் அங்கே போய் பொண்ணு பார்க்க போகிறேன், இங்கே போய் பொண்ணு பார்க்க போகிறேன்ற வேலையெல்லாம் நம்ம செய்யவே கூடாது. கல்யாணத்தை பொறுத்தவரை பிள்ளைகளின் கல்யாணத்துக்கு பிள்ளைங்க கூப்பிட்டாங்கன்னா சந்தோஷமாக போயிட்டு வாங்க, சரியா? இதை வந்து நம்ம பராசக்தியில் வந்து த கலைஞர் வந்து அவ்வளோ அருமையாக சொல்லியிருப்பார். கல்யாணத்துக்கு என்ன தேவை? இரண்டு மாலை, ஒரு பேச்சாளர் இருந்தால் கல்யாணம் முடிஞ்சுது. இதை தாண்டி ஒரு கல்யாணத்துக்கு எதுவுமே தேவை கிடையாது. நம்ம தான் தேவையில்லாமல், ஏன்னா இவனுக்கு எந்த அடையாளமும் இல்லை, எந்த மேடையும் இல்லை. இவன் கடைசியாக பார்த்த மேடை எதுன்னா அவனோட கல்யாண மேடை. ஒரு மேடையில் ஏறி முன்னாடி ஒரு நூறு பேர் உட்கார்ற மாதிரி ஒரு இடத்துல இவன் ஃபஸ்ட்டு எங்கே பா பார்த்தான்னா அவனோட கல்யாணத்தில் பார்த்தான். அதுக்கப்புறம் வேறு எந்த மேடையும் அவன் பார்த்தது இல்லை. மற்ற மேடையெல்லாம் போயிட்டு கவர் கொடுத்துட்டு இப்படி பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அவ்வளோ அவ்வளோதான் போக முடியும். அடுத்த மேடையே இவன் இவனுக்கு எப்போ கிடைக்குதுன்னா அவன் பிள்ளையோட கல்யாணத்தில் தான்.
புரியுதுங்களா? அதனால தான் விட மாட்றாங்க இவங்களுக்கு. இந்த சாதி கீதிலாம் அப்புறம்தான், அதெல்லாம் ஒரு சப்போர்ட்டு. இந்த மேடையில் இவன் ஏறுறதுக்கு அதுக்கு அதெல்லாம் ஒரு சப்போர்ட்டு. இல்லை யோசிச்சு பாரு, இதை தாண்டி அவன் வேற ஏதாவது மேடையில் உட்காந்துருவானா?
ம்.
அவனுக்கு வேற எந்த மேடையும் கிடைக்காது. ஒன்றும் இல்லைன்னா திருப்பி அறுபதாம் கல்யாணம்னு சொல்லிட்டு அவனுக்கே இன்னொரு கல்யாணம்னு சொல்லிட்டு ஒரு மேடையை போட்டுப்பாங்க. அப்படியும் ஆசை தீரலைன்னா உயிரோட இருந்தா எண்பதுக்கு ஒரு கல்யாணம்னு இன்னொரு மேடையை போட்டு உட்காருவாங்க. இவங்க கல்யாண மேடையை தவிர வேற எந்த மேடையை பார்த்துருக்கான்?
எதுவும் இல்லை.
அது அப்போ அது அது அந்த இடத்த நோக்கி தான் இவங்க நகர்றாங்க. என் வீட்டில் ஒரு கல்யாணம் அப்படின்னு சொன்னால் எனக்கு ஒரு மேடை கிடைக்குது, அந்த மேடையில் நான் தான் வந்து முக்கியமான ஆள்.
இவர் தான் பொண்ணோட அப்பா.
ஆமாம், பெரிய சாதனை இல்லை, இவர் தான் பையனோட அப்பா, இவர் தான் பொண்ணோட அப்பா. அதை சாதிச்சதான் நினச்சிக்கிட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு கல்யாண கான்ட்ராக்டர், க கல்யாண கான்ட்ராக்டர்னு நான் அசிங்கமாக சொல்லிட்டேன், ஒரு மேரேஜ் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி அப்படி சொன்னால் நல்லா இருக்கும்ல. அவன் சொல்கிறான், சாதாரணமாக ஒரு கல்யாணத்துக்கு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் ஃபீஸ் வந்து மூணு லட்ச ரூபா வாங்குறானா. பெரிய கல்யாணமாக இருந்தால் ஐம்பது லட்சம் கூட வாங்கியிருக்கானா. இந்த ஃபங்க்ஷனை நடத்துறதுக்கு ஒருத்தனுக்கு ஐம்பது லட்ச ரூபா காசு கொடுக்குற அளவுக்கு காசு வச்சு வச்சிருக்கிறான்றது அது அவனோட பிரச்சனை. ஆனால் அவனோட பிரச்சனை எங்கே இருக்குன்னு பார்த்தா அவனுக்கு மேடைகள் கிடைக்கல. காரணம் வாசிப்பு கிடையாது, எதையும் படிக்கிறது கிடையாது, எதையும் சிந்திக்கிறது கிடையாது. தான் வாழ்ந்தா போதும் அப்படின்ற ஒரு நினைப்பு இருந்தால் போதும். நிறைய பேர் சொல்கிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா? என் பிள்ளையெல்லாம் ஃபாரின் போயிட்டான், பேரம்பேத்தியை கண்ணிலே காட்ட மாட்றான், பார்க்க கூட முடியல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கான். ஏன் புலம்புற? ஏன்னா நீ உனக்கு மட்டும்தான் செஞ்சுக்கிட்ட, நீ இந்த சமுதாயத்துக்குன்னு எதையுமே செய்யலை. அப்படி செஞ்சிருந்தேன்னா இந்த சமுதாயமே உன் குடும்பமாக இருக்கும். இதை வந்து எங்கள் ஐயா சுபவீ பேசும்போது தான் சொல்லுவார் அழகா. என் பிள்ளைங்களாம் ஃபாரின் போயிட்டாங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, நான் அதை பற்றிலாம் வருத்தப்பட்டதே கிடையாது. நான் என்னுடைய பெற்றோரை காரைக்குடியில் விட்டுட்டு நான் சென்னைக்கு வந்துட்டேன். என் பிள்ளைங்க என்ன சென்னையில் விட்டுட்டு அவங்க அமெரிக்கா விட்டாங்க. அவ்வளோதான் விஷயம். அப்போ உங்களுக்கு பேரம்பேத்திலாம் கொஞ்சம் அப்படின்லாம் ஆசையே இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன் இருக்கிற எல்லா பிள்ளைங்களும் என் பேர பிள்ளைங்க தான் அப்படின்னு பேர். எல்லா அந்த கண்ணோட்டம் உங்களுக்கு வரலன்றது தான் அர்த்தம்.
இப்போ இந்த மேகாலயா இஷ்யூல வந்து பெற்றோர் பண்ணதான் தவறுன்னு சொல்கிறேன்.
பெற்றோர் மீது தான் தவறு. அந்த பெண்ணை இந்த கட்டத்துக்கு ந தள்ளினது அந்த பெற்றோர் தான். அதை போட்டு அழுது அடம் பிடிச்சி வெஸ்தை குடிச்சிருவேன் அதை குடிச்சிருவேன்னு போட்டு இதுங்க போட்டு படுத்தி டார்ச்சர் பண்ணி கட்டி வச்சுருக்கோம். அப்படி எதுக்கு கட்டி வைக்கணும்னு கேட்குறேன். திருமண வாழ்க்கை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலே அது செட் ஆகிறதுக்கு நாளாகும்னு நான் சொல்கிறேன்.
விருப்பமே வேற ஒரு ஆளுக்கிட்ட இருக்கும்போது அதை விட்டுட்டு பிடிச்சி இன்னொரு இடத்துல கட்டி வச்சுன்னா அது எவ்வளோ பெரிய டார்ச்சர் அது. நான் சொல்கிறது அதான் சொல்கிறேன். பெற்றோர் இருபத்தி ஓராம் நூற்றாண்டு பெற்றோராக நீங்கள் இருக்கணும்னா ரொம்ப சிம்பிளாக மாற பழகுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மாறணும்னா, அப்பா நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், சரிப்பா சரிம்மா, நான் அவனை மீட் பண்ணலாமா, உனக்கு எதுவும் ஆட்சேபனை இல்லைன்னா நான் மீட் பண்ணலாம் அப்படின்னு கேட்குற அளவில் நி நிப்பாட்டிக்கிங்க. சரியா? ஏன்னா சார் நிறைய இடங்கள்ல என்ன ஆகுது, எலோப்பிங், ஊரை விட்டு போய் வேறு இடத்துல போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது, அந்த கல்யாணத்தை பார்க்குறதுக்கு கூட உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் போயிடுது. ஸோ குறைஞ்சபட்சம் உங்கள் பிள்ளைங்க உங்களை உங்களை விரு உங்களை வெறுக்கலாம் மாட்டாங்க. அவங்களுக்கு என்னென்னா நம்மளுடைய விருப்பத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்களோன்ற பயம்தான். அதில் தலையிட வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. இப்போ இதே நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் பார்த்து கஷ்டப்பட்டு அமுக்கி பிடிச்சி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டீங்க, டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சிட்டாங்கன்னு வச்சுப்போம், செத்து போயிட்டாங்கன்னு கூட வேணாம், டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சிட்டாங்க சண்டையை தாங்க முடியாமல். அப்போது இதே பெற்றோர் தான் என்ன சொல்லுவாங்க, ஏன் இப்படி தனியாகவே இருக்க, இன்னொரு கல்யாணத்தை பண்ணிக்க, இவ்வளோ ஊரில் உனக்கு பிடிச்ச வேறு பொண்ணே இல்லையா, உனக்கு பிடிச்ச வேறு ஆம்பளையே இல்லையா, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க. இந்த செகண்ட் சான்ஸில் போய் உன் சாய்ஸ்ன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, இதை ஃபஸ்ட்டு சாய்ஸ்லேயே சொல்லிட்டு போக வேண்டியது தானே. அந்த செகண்ட் சாய்ஸ் இந்த இடத்த நோக்கி ஏன் தள்ளுறீங்க? எதுக்கு தள்ளுறீங்கன்னா, நிதர்சன உண்மையை புரிஞ்சுக்கிங்க. உங்கள் ஆள் மனசில் உங்களுக்கு ஒரு திருமண மேடை தேவை, உங்களுக்கு ஒரு மேடை தேவைப்படுது. அந்த மேடையில் இருக்கிற பையனோ பொண்ணோ உங்கள் பிள்ளைங்களோட சாய்ஸாக இருந்துட்டு போட்டுமே, அப்போவும் அந்த மேடை உங்களுக்கு கிடைக்கும், கிடைக்காமலாம் போகாது. அப்போவும் அந்த மேடை உங்களுக்கு கிடைக்கும். அப்படி மாற ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, உங்கள் பிள்ளைங்களுக்கும் நல்லது. இல்லாத பட்சத்தில் உச்சகட்டமாக இது மாதிரி இது மாதிரியான சம்பவங்களை தவிர்க்க முடியாமல் நடந்து தான் போகும். இந்த இதனால் என்னெல்லாம் நடந்திருக்கு பாருங்க. இந்த raja raghuvanshi செத்து போயிட்டான். அவங்க குடும்பத்தில் அவங்க அம்மா அப்பாலாம் அவங்க குடும்பமே க கதறிக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த பொண்ணு ஜெயிலுக்கு போகுது, அந்த பொண்ணோட லவ்வர் ஜெயிலுக்கு போவான், அந்த ப அந்த கொலையில் ஈடுபட்ட மூணு பேர் ஜெயிலுக்கு போவான். அப்போ எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. ஒரு க மாப்பிள்ளை, ஒரு பொண்ணு, ஒரு லவ்வரு, இதை கொலைக்கு ஹெல்ப் பண்ண மூணு பேர், மொத்தம் ஆறு குடும்பம் இன்னைக்கு தெருவுக்கு வந்துருச்சு. ஆறு குடும்பம் தெருவுக்கே வந்தாச்சு. எதனால? அந்த பொண்ணு லவ் பண்ண பையனை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு அம்மா அடம் பிடிச்சதுனால ஆறு குடும்பம் ரோட்டுக்கு வந்துருச்சு. இந்த ஆறு குடும்பத்தில் ஒரு குடும்பமாக நம்ம குடும்பம் இருக்கணுமா வேணாமான்றதை பெற்றோர் தான் முடிவு பண்ணணும். என்ன முடிவு பண்ணணும்? பொண்ணோ பையனோ யாரை கல்யாணம் பண்ணணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணாமல் இருந்தீங்கனாலே இந்த பிரச்சனைகள் வராது.
அரங்கத்திற்கு வந்து பல தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.